அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். அமெரிக்கா வந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்குமான ஒரு போர். அந்த போரை அமெரிக்கா நிறுத்தக்கூடிய ஒரு சூழலை நினைக்கும் பொழுது வெட்கி தலைகுனிகிறேன் இந்திய குடிமகனாக. ஆமா, ஆனா நான் ஒரு சந்தோஷப்பட்டேன். இந்திய பிரதமரை முதல் முறையாக இவர் நல்லது செய்யறாரு, இவர் ஒரு சரியான ஒரு பாதையில போறாரு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். எது அப்படின்னா, அங்க காஷ்மீர்ல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. யாருன்னா பாகிஸ்தானை சார்ந்த தீவிரவாத அமைப்பு அங்க வந்து தாக்குதல் நடத்தினாங்க. நடத்திட்டு இந்தியாவை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த டிஸ்டன்ஸ், பாகிஸ்தான் தூரம் 200-300 கிலோமீட்டர் வந்து அவங்க எப்படி பாதுகாப்பாக திரும்ப பயணித்து அங்க போயிட்டாங்கன்றது தெரியல. அந்த குற்றவாளிகள் தீவிரவாதிகளை கைது செய்ய தவறிய இந்திய அரசை நினைத்து வெட்கி தலைகுனிந்தேன். ஆனா ஒரு வாரத்துல பாகிஸ்தான் மீது ஒரு போர் தொடுக்கிறாங்க, கராச்சி நகரை கைப்பற்றுறாங்க. அவரு பிரதமர் வந்து பதுங்கு குழிக்குள்ள பதுங்கக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் ஒரு செய்தியா வந்தது. நான் உண்மையிலேயே உண்மை நம்பி உண்மையிலேயே இது வந்து உண்மையான தகவல் தான் போல, ஏன்னா ஊடகங்கள் பொய் சொல்ல மாட்டாங்க, ஓரளவுக்கு உண்மையை சொல்லுவாங்க இந்த போர் விஷயத்துல நம்பி உண்மையிலேயே அதுதான் நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அப்படி ஒரு சம்பவமே நடக்கலையாம். ரொம்ப வருத்தமா இருந்தது. அது எல்லாத்தையும் மீறி இந்த தெர்மாகோல்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள் மூதேவி இருக்காரு, முன்னாள் அமைச்சர் அவரு, தெர்மாகோல் விட்டாரு, செல்லூர் ராஜுன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்றாரு, ராணுவ வீரர்களை குறை சொல்றாரு. ராணுவ வீரர்கள் என்ன எல்லைக்கு போய் சண்டையா போடுறாங்க, இல்ல உங்க அப்பா அத்தா போய் சண்டை போடுறாங்களாடா? ஏய் செல்லூர் ராஜு, உங்க அப்பா அத்தா போய் சண்டை போடுறாங்களா? இல்ல அங்க ஒரு கிறுக்கு பையன் இருக்கானே ராஜேந்திர பாலாஜின்னு சொல்லிட்டு, அவன் சொன்னானே 1000 ராணுவ வீரர் 1000 அதிமுக தொண்டர்களை நான் அழைத்து கொண்டு செல்வேன்னு சொல்லிட்டு, அது மாதிரிதான் போறாங்களா? எனக்கு புரியவே இல்லடா. உங்க முட்டா மூதவிங்களா, உங்கெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படா இன்னைக்கு அதிமுக ஆட்சி அமைக்கும்னு நினைச்சிட்டு இருக்காரு எடப்பாடியார் பாவம். அதுல ஒருத்தர் சொல்றான், எடப்பாடியார் பிறந்த நாளுக்கு தான் இந்த போரை நிறுத்தி இருக்காங்க அப்படின்றான். புரியலடா, என்னடா நடக்குது இங்க? டேய், மனித பிறவிகள் தானா நீங்க, இல்ல முட்டா மூதவிகளா? ஒண்ணுமே புரியல. இந்தியா வந்து பாகிஸ்தான் என்ற ஒரு தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடிய அந்த சர்வாதிகார நாட்டிற்கு எதிராக ஒரு போர் தொடுக்கிறாங்க. அதுல பல மக்கள் உயிரிழப்புகள் சந்திப்பாங்க, இந்தியாவை சார்ந்த மக்களும் உயிரிழப்பை சந்திப்பார்கள். ஆனால் இராணுவத்தினருடைய செயல்பாடுகள் தான் முதன்மை. ஏன்னா இராணுவத்தினரை வந்து மதிக்கணும்டா. அவங்க வந்து எல்லையில நின்று உயிரை விடுறாங்க. இன்னைக்கு உயிரை விட்டவங்களாம் என்ன நினைப்பீங்க நீங்க? துதி பாடுவீங்களா? எவ்வளவு நாள் பாடுவீங்க? 10 நாள், 15 நாள், 20 நாள். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை யார் பாக்குறது? ராணுவ வீரர்களை பத்தி தப்பா பேசுனீங்கன்னா செருப்பாலேயே அடிக்கணும் உங்களெல்லாம். நான் செல்லூர் ராஜு எங்க மாட்டினாலும் செருப்பால அடிக்கணும், அதுதான் சரியான விஷயமும் கூட. ஏன்னா இது போன்ற ராணுவ வீரர்களை பத்தி குறைத்து மதிப்பிடக்கூடாது. அங்க சாதாரண விஷயம் இல்லடா. ஒரு 4 நாள் டூர் போயிட்டு வந்தாலே 40 நாள் நீ பெட்ல படுக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கடினமான ஒரு சூழல் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட அவங்க இந்திய மக்களை காப்பதற்காக எல்லைச்சாமிகளாக அங்க இருக்காங்க. அவர்களை வந்து வாழ்த்தவில்லை என்றாலும் பரவாயில்லை, குறை கூறவும் தப்பான செய்திகள் பரப்புவது செருப்பால அடிக்கணும் அந்த மாதிரி ஆட்களை. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 1971ஆம் ஆண்டு அந்த அமெரிக்காவுடைய ஜனாதிபதி சொல்றாரு, நீங்க போரை நிறுத்தவில்லை என்று சொன்னால் எங்கள் கப்பல்கள் உங்கள் எல்லைக்குள் வரும் சொல்றாரு. அப்ப இந்திரா காந்தி அம்மா சொல்றாங்க, அவங்கதான் இரும்பு பெண், இவரெல்லாம் துரும்பு. இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் துரும்பு, அங்க இந்திரா காந்தி அம்மையார் தான் இரும்பு பெண்மணி. அவங்க சொல்றாங்க, உங்கள் நாட்டு கப்பல் எங்கள் நாட்டு எல்லைக்குள் வருவது உங்கள் விருப்பம், ஆனால் அந்த கப்பலை திருப்பி அனுப்ப வேண்டுமா, கடலிலே மூழ்கடிக்க வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்வேன் அப்படின்றாங்க. கதறான் அமெரிக்கா. ஆனா இன்னைக்கு எவ்வளவு அசிங்கமான ஒரு செயல் தெரியுமா? நீங்க ஒரு போரை நடத்துறன்ற பேர்ல வீடியோ கேம்ல வந்ததை வச்சு இதெல்லாம் அடிச்சாங்க அப்படின்றீங்கடா. வீடியோ கேம்ல பிளைட் வந்து வெளியில போகுது, அந்த பிளைட் அடிச்சதாக ஒரு வீடியோ கேம் ஆடுறாங்க, அதை போட்டு இந்திய ராணுவம் அடிச்சது பிளைட்னு சொல்லிட்டு. அசிங்கமா இல்ல அதெல்லாம் இந்த ஊடகத்தினருக்கு, கேவலமா இல்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இவரு ராஜேந்திர பாலாஜி இவங்கெல்லாம் வந்து ட்ரோன்ல தான் கெட்டி அனுப்பணும். ட்ரோன் எடுத்து கொண்டு போய் சண்டை போட்டாங்க, ட்ரோன் மூலமாக தான் அடிச்சாங்க. ஏன்னா ராணுவ வீரர்கள் வந்து எல்லையில இருந்து அடிக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா ட்ரோன்கள் அனுப்புனாங்க, ட்ரோன்ல தான் ராஜேந்திர பாலாஜியை கட்டி துப்பாக்கி கொடுத்து அனுப்பணும் போல. நீங்க 1000 பேர் போறேன்றீங்க, இவன் ஒரு நகைச்சுவை பண்றான், அவன் ஒரு நகைச்சுவை பண்றான், இது என்னன்னு தெரியல. இந்தியாவுடைய போரை இந்திய பிரதமர் நிறுத்தியதாக அறிவிக்க வேண்டுமா, அமெரிக்க ஜனாதிபதி அறிவிக்க வேண்டுமா? அதுவும் ஒரு விஷயத்த சொல்லி சொல்றாரு, அது ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. இவ்வளவு நாள் அதானி அம்பானிக்காக எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் முட்டு கொடுத்திருக்கலாம் நான் இந்திய நாட்டுடைய பிரதமர், அது ஓகே, அது அவருடைய முதலாளிகளுக்காக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அது ஓகே. ஆனா வர்த்தகத்தை பயன்படுத்தி போர் நிறுத்தம் செய்தேன், இந்தியா பாகிஸ்தானுடன் நான் வர்த்தகம் செய்ய மாட்டேன் என்று சொன்னார்ன்றாங்க. வர்த்தகம்னால யாரு? அதானி அம்பானி தானே. இவர்களுடைய வர்த்தகம் அமெரிக்கால நடந்துட்டு இருக்கு. இந்த வர்த்தகத்தை தடுத்து நிறுத்தி விடுவேன், நீங்கள் போரை நிறுத்துங்கள் என்று எச்சரிக்கை விடுத்து போரை நிறுத்தி இருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கக்கூடிய போரை நிறுத்தக்கூடிய திறமை டொனால்ட் ட்ரம்பிற்கு இருக்கு. ஆனா இங்க உள்ள சங்கி முட்டா பசங்க ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போரை எங்க ஐயா நிறுத்திட்டா? ஏய், இந்திய நாட்டு போரை நிறுத்தணுமா போரை தொடரணுமான்றதே அமெரிக்கா முடிவு பண்ணக்கூடிய அசிங்கத்தின் காலத்துல இருக்கோம், அசிங்கமான காலத்துல இருக்கோம். ரொம்ப கேவலமா இருக்கு இந்த மாதிரி செயல்கள். இந்திரா காந்தி அம்மையார் போன்ற ஒரு ஆட்சி மறுபடியும் வந்தால் மட்டுமே இந்தியா உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கும் என்பது நிதர்சனமான உண்மை. பாண்டே கூட சொல்றாரு, I'm also Indian சொன்ன அந்த காலம் போய் I am Indian சொல்லக்கூடிய காலம் வந்துச்சுன்னாரு. என் முட்டாளே, இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க இந்திய நாட்டு மக்கள். உலக அரங்கில் அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம். தைரியமாக தன்னிச்சையாக இந்தியா வந்து பாகிஸ்தானை அடித்து நொறுக்கும், அவர்களுடைய பயங்கரவாதத்திற்கு முடிவு கட்டாமல் விடமாட்டேன் என்று கூறக்கூடிய தைரியம் இல்லை. ஆனா பாலஸ்தீன்ல அத்தனை ஆயிரம் பேர்களை கொன்றாலும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களையும் தாண்டி கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேல். அதை அமெரிக்கா வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் என்ற ஒரு தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாட்டின் மீது போர் தொடுப்பதை தடுக்க வேண்டும் நினைக்கிறது அமெரிக்கா. இது நியாயமாடா? உலகத்துல அங்க ஒரு 50,000 60,000 மக்களை கொலை செய்து கொன்று குவித்த இஸ்ரேலிய பயங்கரவாதிகளை மறுபடியும் காசா மீது தாக்குதல் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான் என்ற நாட்டின் மீது இந்தியா போர் தொடுப்பதை தடுக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் செல்வேன், என் நாடு என் முடிவுதான் என்பதை கூறக்கூடிய ஒரு தைரியமான பிரதமரை இந்தியா கொண்டில்லை என்பதை நினைக்கும் பொழுது நிச்சயமாக வருத்தமாகவே இருக்கிறது. இந்திய பிரதமர் ஒரு கோழைத்தனமான செயல்பாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கு அடிபணியக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கிறார் என்பதை நினைக்கும் பொழுது அசிங்கமாக இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் போரை நாங்கள் வரவேற்கவில்லை. அதே நேரத்தில் அவர்களுடைய தீவிரவாதத்தை ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் தான் இந்தியாவில் வாழக்கூடிய அனைவருமே என்பதை ஆணித்தரமாகவும் தெளிவாகவும் கூறிக்கொள்கிறேன். என்ன இருந்தாலும் நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டுமே நல்லதொரு நாடாக அமையும், நிம்மதியான வாழ்க்கையை தொடர முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருண் அவர்களை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம்.